என் பேத்திக்கிட்டு ஸ்கூலு சனிக்கிழமை, அதை இன்றைக்கி வந்து சோயா பிரியாணி செய்ய போகிறேன். வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், பட்டை கிராம்பு, அன்னாச்சி முக்கு எல்லாமே போட்டிருக்கிறேன். தக்காளி, தாளிக்காய் அதெல்லாம் வந்து வரமிளகா பொடி, பிரியாணி பொடி, மஞ்சத்தூள் ஒரு இத்துணூண்டு போட்டால் போதும். அப்புறம் இதை வந்து தாளிக்கிறதுக்கு தாளித்து சோயா பிரியாணி உள்ளே போட்டு தாளித்து, இது வந்து பூண்டு, இஞ்சி, புதினா தழை, கொத்தமல்லி தழை, இதாவது இதுதான் கொத்தமல்லி தழை உள்ளே இருக்குது. அதை அரைச்சி அப்படியே உள்ளே போட்டு நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். பூண்டு, இஞ்சி எல்லாம் உள்ளே போட்டாச்சு. புதினா தழை உள்ளே போட்டுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க, பிரியாணிக்கெலாம் கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எண்ணெய் காயணும். எண்ணெய் காஞ்சிடுச்சு எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து பட்டை கிராம்பு போடுவோம். பட்டை கிராம்பு போட்டுக்கிட்டா அதுக்கு அடுத்தது வந்து வெங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு ப ரெண்டு பச்சை மிளகா அதையும் போட்டுக்கோங்க. அப்படி தாளிச்சிடுங்க. நீ வந்து தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ஓட்டிக்கோணும். கொஞ்சம் கொஞ்சம் வணங்கணும். கொஞ்சம் வணங்கணும். கொஞ்சம் அப்படியே நம்ம வந்து கொத்தி விட்ட மாதிரி கொத்தி விட்டோம்னா அது வணங்கிடும். அதை வணங்கினதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற இதெல்லாம் போடணும். இது வணங்கிடுச்சு. இப்போ வணங்குறதுக்கு ஆயிடுச்சு. அதுக்கு மேலே வந்து பொடிகள்லாம் போட போகிறோம். பொடி வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் துணூண்டு போட்டால் போதும். கொஞ்சம் வரமிளகா பொடி அது கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து பிரியாணி மசாலா தூள். அது அப்படியே ஓட்டி விடுங்க கொஞ்ச நேரம். ஓட்டி விட்டது கடைசியாக வந்து வணங்கும் போது வந்து இஞ்சி பூண்டு, மல்லி, புதினா போட்டாச்சு. அவ்வளோதான். போட்டு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வந்து இது பண்ணணும். இப்படி போட்டு பாருங்கள், நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இதை வந்து தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு வந்து இதுலேயே கொஞ்சம் அப்புறமா கொஞ்சம் போட்டுக்கலாம், இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது எதுக்காகனா சோயா வந்து இதாகணும், அதுக்காக சோயா போட போகிறேன். இது வந்து அப்படியே நல்லா ஓட்டி விட்டுக்கணும் கொஞ்சம் நேரம். இது கொஞ்சம் அப்படியே வணங்கி வரணும். இது வந்து நல்லா வணங்கிட்டு இருக்குது. நல்லா வணங்கி வந்துருச்சு. அப்படியே வணங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணியும் அரிசியும் ஒன்றா நல்லா அளந்து ஊற்றி வச்சுருந்தேன். நீங்களும் ஒன்றுக்கு ஒன்று ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அந்த மாதிரி போட்டுக்கணும்.